சென்னை பிராட்வேயில் இருந்து எண்ணூருக்கு நேற்று இரவு நான்காம் எண் பஸ் சென்று கொண்டிருந்தது. திருவெற்றியூர் அருகே சென்று கொண்டிருந்த போது பஸ்ஸில் இருந்த விளக்குகள் அனைத்தும் அணைந்தன. இதனால் பஸ்ஸில் இருந்த பெண் பயணிகள் அலறினர்.
எவ்வளோ நேரம் நிற்குது வண்டி? எதுக்காக நிப்பாட்டாரு?
டிரைவர் பஸ்ஸை நிறுத்தி பழுதை சரி செய்ய முயற்சித்தும் எந்த விளக்கும் எரியவில்லை. பஸ்ஸில் இருந்தவர்கள் மொபைல் டார்ச்சை ஆன் செய்து பயணத்தை தொடர்ந்தனர். அரசு பஸ்ஸில் இரவு நேரத்தில் விளக்கு அணைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.